ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Asha vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எங்கள் அக்கா வந்து ஃபாரின் போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து திங்ஸ்லாம் பேக் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக நம்ம மதுரை ஏர்போர்ட்டுக்கு போகலான் இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காரில் தான் கிளம்பியிருந்தோம். சென்னை தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க, சென்னை போகிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சென்னை இல்லை, மதுரை ஏர்போர்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லதாக போச்சு. திருச்சிக்கு கூட நம்மளுக்கு குறுக்கெல்லாம் உடஞ்சிரும், அந்தளவுக்கு ட்ராவல் தூரமாக இருக்கும், டயர்டாகிரும். மதுரைனால ஓகே, கொஞ்சம் கிட்டக்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கார்லேயே போக ஆரம்பிச்சிட்டோம். போயிட்டு இருக்கும் போதே டயர்டாகிடுச்சு. செம்ம வெயில். காருக்குள்ளே இருக்கிறப்ப எப்படி இருக்குது, வெளியில் நடந்தாலும் எப்படி எவ்வளோ வெயிலாக இருக்கும். நம்ம ஏரியா வில்லேஜ்னால நிறைய மரங்கள் இருக்கிறதுனால இந்த வெயிலே கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அந்த மதுரை ஏரியா டச் பண்ணதுக்கப்புறம் சரியான வெயில். ஏன்னா அது சிட்டியாக இருக்கிறப்போ அந்தளவுக்கு மரம் இந்த மாதிரி மதுரையிலையும் வில்லேஜ் ஏரியா இருக்கும், அப்போ நம்ம போய் பார்த்தா தெரியும். பட் நம்ம வந்து மெயின் ஏரியாவில் நிற்கிறனால சரியான வெயில். அப்படியே டயர்டாயிடுச்சு, போகும்போதே டயர்டாயிடுச்சு. என் பையன் வந்து சாங்லாம் போடும்போது அவங்க பாட்டு கை கையை ஆட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்க. அவன் எந்த பாட்டு போட்டாலும் இந்த ஒரு ஸ்டெப் தான் போட்டு போட்டு டான்ஸ் ஆடுவான். அதோட டான்ஸ் ஆடிட்டு என் பையனும் வந்தான். அக்கா பையனுக்கு ஒரே குஷி, நம்ம ஏரோப்ளேனில் ஏற போகிறோம், ஏர்போர்ட்டு போகிறோம்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு ரொம்ப குஷியாக இருந்துச்சு. அவனும் என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தான். நாங்களும் ஒரு சைடு என்ஜாயாகவும் இருக்குது, இன்னொரு சைடு அக்கா பசங்களாம் வெளிநாடு போகிறாங்களே, ரிட்டன் வரக்கு 2 மந்த் ஆகும் அப்படின்னு ஒரு சேடும் இருந்துச்சு. ஓகே, சுற்றி பார்க்க தானே போகிறாங்க, நல்லபடியாக போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்சம் ஹாப்பியாகவே போயிட்டே இருந்தோம். ஏர்போர்ட் உள்ளக்க போகும்போது டிக்கெட் வந்து நம்ம பார்க்கிங்க்கு கட்டணும்னு சொல்லிட்டு அது வந்து ரிட்டன் வரும்போது தான் நாங்கள் டிக்கெட் கட்டினோம். போகும்போது என்ட்ரு ஆகும்போது நம்மளுக்கு ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க, அதை நம்ம ரிட்டன் வரும்போது பத்திரமா கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு 300 வந்து அபதாரம் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதனால் அதை நீங்களுமே ஏர்போர்ட் போனால் அந்த டிக்கெட்டை வந்து கொஞ்சம் பத்திரமா வச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது பத்திரமா கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மள்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு அந்த டிக்கெட்டை வந்து அவங்க வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நான் போகும்போது ஏதோ கட்சிக்காரங்க யாரும் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக தெரில. ஆனால் ப்ரெஸ் ஆட்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க, வீடியோ கேமராலாம் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு. ஓகே, நம்ம சிஸ்டரை வழி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த சைடு நின்றுட்டோம். நம்ம உள்ளக்கு என்ட்ராகிறது ஒரு சைடு இருக்கும்ல, அந்த சைடு அவங்க வந்து ரிட்டன் வர சைடு, அந்த சைடு அது கடைசியில் இருக்குது.
அதுக்கப்புறம் போகவுமே கொஞ்சம் டைம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு உள்ளக்க போயிட்டாங்க. நாங்கள் வெளியே நின்றுட்டு டாட்டா காமிச்சிட்டு சலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து போர்டிங் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் கால் பண்ணி எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொன்னோம். சரி ஓகே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, கொஞ்சம் வெயில் கொளுத்துது அப்படிங்கிறதுக்காக வெயில் செம்ம கொளுத்து கொளுத்துச்சு. சரி தண்ணி வாட்டர் பாட்டில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த வாட்டர் பாட்டில் வந்து சின்ன பசங்களுக்கு குடிச்சிட்டாங்க. சரி நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் போகிறப்ப தேவைப்படும்னு சொல்லிட்டு இங்கேயே வாங்கிடலாம் சொல்லிட்டு ஏர்போர்ட் வாசலில் வாங்கினா 70 ரூபாயா, 1.5 கிளாஸ் தண்ணி 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது ஏர்போர்ட் உள்ளக்க போனால் இதை டபுளாக, இதை விட டபுளாக விற்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களையும் அனுப்பிட்டு நாங்களும் வந்துட்டோம் வீட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.